A happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
Karnataka மாநிலம் ஹாசன் பாராளுமன்ற தொகுதியின் முன்னாள் எம்பியாக இருந்தவர் ஜனதா தளம் கட்சியைச் சேர்ந்த பிரஜ்வல் ரேவண்ணா. இவர் முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் பேரனும் முன்னாள் அமைச்சர் எச் டி ரேவண்ணாவின் மகனும் ஆவார். கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் பிரஜ்வல் பல பெண்களோடு இருந்த அந்தரங்க வீடியோக்கள் அடங்கிய பென் டிரைவ்கள் பொது இடங்களில் வீசப்பட்டன. அதில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆபாச வீடியோக்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. பாலியல் வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தேவகவுடா குடும்பத்திற்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியது. பாலியல் விவகாரம் பூதாகரமாக வெடித்த நிலையில் ஏப்ரல் மாதம் நடைபெற்ற லோக்சபா தேர்தலில் போட்டியிட்ட பிரஜ்வல் ரேவண்ணா படுதோல்வியை தழுவினார். பின்னர் உடனே பிரஜ்வல் ரேவண்ணா வெளிநாட்டிற்கு தப்பித்துச் சென்றார். அதனைத் தொடர்ந்து ஜனதா தளம் கட்சியில் இருந்து அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். கடந்த ஆண்டு மே மாதம் பிரஜ்வல் ரேவண்ணாவின் பண்ணை வீட்டில் வேலை பார்த்து வந்த நாற்பத்தி ஏழு வயது பெண் ஒருவர் பிரஜ்வல் ரேவண்ணா தன்னை பாலியல் வன்கொடுமை செய்ததாக மைசூர் மாவட்டத்தில் உள்ள காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். மேலும் மூன்று பெண்களும் பிரஜ்வல் ரேவண்ணா மீது பாலியல் புகார் அளித்தனர். இதனையடுத்து பிரஜ்வல் ரேவண்ணா மீது சிறப்பு புலனாய்வு குழு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். பிரஜ்வல் ரேவண்ணா ஜெர்மனியில் இருந்து மே முப்பத்தி ஒன்றாம் தேதி பெங்களூரு திரும்பி வந்ததுமே அவரை விமான நிலையத்தில் வைத்தே கைது செய்தனர். கர்நாடக காவல்துறையின் சிறப்பு புலனாய்வு குழு பிரஜ்வல் ரேவண்ணாவிடம் விசாரணை நடத்திய போது வேலைக்கார பெண்ணை மிரட்டி உறவு வைத்த பிரஜ்வல் ரேவண்ணா அதனை செல்போனில் வீடியோவாக எடுத்தது தெரிய வந்துள்ளது. அந்த வீடியோவை சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் கைப்பற்றினர். அப்போது அந்த வீடியோக்களில் இருப்பது தான் இல்லை என பிரஜ்வல் ரேவண்ணா தெரிவித்தார். வீடியோவில் பிரஜ்வல் ரேவண்ணாவின் முகம் தெரியவில்லை. இதனால் பிரஜ்வல் ரேவண்ணாவின் அந்தரங்க பகுதியை போட்டோ எடுத்து அடையாளம் காண சோதனை மேற்கொள்ளப்பட்டது. அதன் முடிவில் பிரஜ்வல் ரேவண்ணா தான் என்பது உறுதி செய்யப்பட்டது. மேலும் வீடியோவில் இடம்பெற்ற குரலும் அவருடையதுதான் என்ற முடிவுக்கு வந்தனர். அதே நேரத்தில் பாதிக்கப்பட்ட வேலைக்கார பெண் ஆதாரமாக ஒரு சேலையை சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகளிடம் ஒப்படைத்தார். அதில் இருந்த திரவத்தின் உயிர் அணுக்களை டிஎன்ஏ பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். அது பிரஜ்வல் ரேவண்ணாவின் டிஎன்ஏ உடன் ஒத்துப்போனதால் அவர் பாலியல் வன்கொடுமை செய்தது உறுதி செய்யப்பட்டது. மேலும் பாதிக்கப்பட்ட பெண்ணை பிரஜ்வல் ரேவண்ணா கடத்தி வைத்து சித்திரவதை செய்ததும் உறுதி செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது.
சிறப்பு விசாரணை பிரிவு போலீசார் இவ்வழக்கில் ஆயிரத்து அறுநூற்று முப்பத்து இரண்டு பக்க குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்தனர். பெங்களூருவில் மக்கள் பிரதிநிதிகள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்றது. பெங்களூரு சிறப்பு நீதிமன்ற நீதிபதி சந்தோஷ் கஜனன் பட் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி தீர்ப்பை அளிப்பதாக கூறியிருந்தார். இதனால் பிரஜ்வல் சிறையில் இருந்து பலத்த பாதுகாப்புடன் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டார். ஆனால் பிரஜ்வல்லை காண நீதிமன்றத்திற்கு அவரது குடும்பத்தினர் யாரும் வரவில்லை. கடந்த வெள்ளிக்கிழமையன்று பிரஜ்வல் செய்த குற்றங்கள் உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குற்றவாளி என்றும் நீதிமன்றம் அறிவித்தது. தண்டனை விவரம் சனிக்கிழமை அறிவிக்கப்படும் என நீதிபதி அறிவித்தார். அதனை கேட்டு பிரஜ்வல் கதறி அழுதார். மேலும் தான் செய்த ஒரே ஒரு பெரிய தவறே அரசியலில் குறுகிய காலத்தில் வேகமாக வளர்ந்ததுதான் என்று நீதிமன்றத்தில் பிரஜ்வல் தெரிவித்தார். நீதிபதி தீர்ப்பு வாசிப்பதற்கு முன் தான் மக்களுக்கு நிறைய சேவை செய்துள்ளேன், அதனை கருத்தில் கொண்டு தனக்கு குறைந்தபட்ச தண்டனை வழங்குமாறு பிரஜ்வல் கோரிக்கை வைத்தார். ஐபிசி பிரிவு முன்னூற்று எழுபத்து ஆறு பார் இரண்டு கேயின் கீழ் குற்றவாளி பிரஜ்வல் ரேவண்ணாவிற்கு வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனை விதித்து அதிரடி தீர்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் பத்து லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. நீதிபதி தீர்ப்பை அறிவித்த பிறகு பிரஜ்வல் ரேவண்ணா அழத் தொடங்கியதாக நீதிமன்றத்தில் இருந்த வழக்கறிஞர்கள் தெரிவித்தனர். முன்னாள் எம்பிக்கு வழங்கப்பட்ட இந்த தீர்ப்பானது நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.